அனைவருக்கும் வணக்கம். பாத்ரூமில் கேமரா வீடியோ எடுத்து துன்புறுத்திய ஹவுஸ் ஓனர் அழுது கொண்டே பெண் சொன்ன அதிர்ச்சி தகவல். இதை பற்றின முழு பின்னணியை தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காட்டுவளவு பகுதியை சேர்ந்தவர் தான் ஜோதிமணி. இவருடைய கணவர் மணிகண்டன் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இவருக்கு பனிரெண்டு வயதில் ஒரு மகனும் பத்து வயதில் ஒரு மகனும் உள்ளனர். இவர் தையல் மிஷின் வைத்து வாழ்க்கை நடத்தி வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு காந்தி நகரைச் சேர்ந்த சரவணகுமார் என்பவருடைய லைன் வீடு இருக்கும் அபேஸ் காலனியில் வந்து குடியேறியிருக்கிறார். அங்கு வாடகைக்கு குடிபுரிந்திருக்கிறார். அப்போது கட்டிடத்தின் உரிமையாளர் சரவணகுமார் ஜோதிக்கு உதவுவது போல அவருடைய வீட்டுக்குள் வந்து பாத்ரூமில் கேமராவை பொருத்தியிருக்கிறார். அந்த பெண்ணுக்கு தெரியாமலேயே ஜோதிமணியின் அந்தரங்கங்களை புகைப்படம் மற்றும் வீடியோக்களாக எடுத்து வைத்து தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு அந்த பெண்ணை மிரட்டியும் உள்ளார். மேலும் அந்த பெண்ணுடைய குழந்தைகளையும் அடித்து உதைத்து துன்புறுத்தி வந்திருக்கிறார். இதனால் அந்த பெண் கடந்த ஒரு வருடமாக நரக வேதனையை அனுபவித்து வந்திருக்கிறார். இதற்கிடையில் ஜோதிமணிக்கு குமாரபாளையம் அதிமுக நகர செயலாளருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அவரிடம் தனக்கு நடந்த கொடுமைகளை எடுத்து சொல்லியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக சரவணகுமாரை அழைத்து எச்சரிக்கை செய்திருக்கிறார். மேலும் உடனடியாக அந்த பெண்ணை வீட்டை காலி செய்துவிட்டு வேறு பகுதியில் குடியேறியிருக்கிறார். கடந்த ஆறு மாதத்துக்கு பிறகு மீண்டும் சரவணகுமார் ஜோதிமணியை தொடர்பு கொண்டு, நீ வேறு வீட்டுக்கு சென்று விட்டால் உன்னை சும்மா விட்டு விடுவேனா? உன்னுடைய ஆடியோக்களும் உன்னுடைய வீடியோக்களும் புகைப்படங்களும் என்னிடம் இருக்கு. என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கவில்லை என்றால் இதனை சமூக ஊடகங்களில் வெளியிட்டு விடுவேன் எனவும் மிரட்டியிருக்கிறார். இதனால் கடந்த மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி அந்த பெண் சரவணகுமார் மீது குமாரபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். உடனே காவல் நிலையம் வந்து ஆஜரான சரவணகுமார் தன்னிடம் வீடியோக்கள் மற்றும் போட்டோக்கள் எதுவுமே இல்லை எனவும் அந்த வீடியோ மற்றும் போட்டோக்களை நான் அழித்து விட்டதாகவும் மன்னிப்பு கடிதம் எழுதிவிட்டு சென்றிருக்கிறார். இந்நிலையில்தான் கடந்த ஒன்றாம் தேதி சமூக வலைதளங்களில் ஜோதிமணியின் புகைப்படத்தை வெளியிட்டு அதில் குமாரபாளையம் அதிமுக நகர செயலாளரும் ஜோதிமணியும் ஆபாசமாக பேசுவது போல சித்தரித்து ஒரு ஆடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஜோதிமணி உடனடியாக இது குறித்து திருச்செங்கோடு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு நேரிலேயே வந்து காவல்துறை துணை கண்காணிப்பாளரான இமயவர்மனிடம் ஜோதிமணி புகார் ஒன்றை கொடுத்திருக்கிறார். மேலும் இது குறித்து அவர் செய்தியாளர்கள் சந்தித்து பேசுகையில், எனது கணவர் ஏழாண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். நான் இரண்டு குழந்தைகளை வைத்துக்கொண்டு குமாரபாளையம் சரவணகுமார் என்பவருடைய லைன் வீட்டில் குடியிருந்தேன். அவர் எனக்கு உதவுவது போல வந்து என் வீட்டில் கேமரா வைத்து எனது அந்தரங்க வீடியோக்களை பதிவு செய்து மிரட்டி வருகிறார். என்னோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என கட்டாயப்படுத்துகிறார். கடந்த ஒரு வருடமாக நான் பலவிதமான துன்பங்களை அனுபவித்து வந்தேன். இதனால் நான் வேறு இடத்திற்கு குடிபெயர்ந்த போதும் என்னை தொடர்ந்து தொந்தரவு செய்து வருகிறார். தற்போது நானும் எனக்கு உதவி செய்த அதிமுக நகர செயலாளரான பாலசுப்ரமணியன் ஆகிய இருவருமே அந்தரங்கமாக பேசுவது போல சித்தரித்து ஆடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். அவருக்கு துணையாக சில திமுக திமுகவினரும் செயல்பட்டு வருகிறார்கள். இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், போலியான அந்த ஆடியோ பதிவை வெளியிட்ட சரவணகுமார் உள்ளிட்ட நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இதனால் எனது குழந்தைகளுடன் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது எனவும் அவர் கண்ணீர் மல்க கூறினார். மேலும் இது குறித்து திருச்செங்கோடு காவல் துணை கண்காணிப்பாளரான இமயவர்மனிடம் கேட்டபோது புகார் மனு மீது விசாரணை மேற்கொள்ளப்படும் எனவும், மேலும் சமூக வலைதளங்களில் பரப்பியது குறித்து சைபர் கிரைம் காவல்துறையினருக்கு விசாரணை மேற்கொள்வார்கள் எனவும் தெரிவித்திருக்கிறார்.